அந்த ஊரில் அன்று சரியான மழை பெய்தது. ஒரு காவல் அதிகாரி தனது வாகனத்தில் ஒரு திருட்டு சம்பவத்தில் ஒருவனை கைது செய்து கூட்டி வந்து கொண்டிருந்தார். சாலை எங்கும் தண்ணீர் வெள்ளப் பெருக்கெடுத்து ஓடியது. அந்த காவல்துறை அதிகாரியால் வண்டியை செலுத்த முடியவில்லை. அங்கு ஒரு வீடு இருந்தது. வண்டியை அப்படியே நிறுத்திவிட்டு அந்த வீட்டிற்குள் தஞ்சம் புகுந்தனர் அந்த காவல்துறை அதிகாரியும் அந்த கைதியும். அந்த வீட்டில் விமல் தன் குடும்பத்துடன் வசித்து வந்தான். அந்த காவல் அதிகாரி விமலிடம், மழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது. சாலை எங்கும் நீர் ஆறு போல் ஓடுகிறது. என்னால் வண்டியை செலுத்த முடியவில்லை. அதனால் இன்று ஒரு நாள் இந்த கைதியும் நானும் இங்கே தங்கிவிட்டு நாளை செல்லலாமா என்று கேட்டார். கைதியை பார்த்ததும் சற்று யோசித்தான் விமல். இதை அறிந்த அந்த காவல் அதிகாரி விமலிடம், கவலைப்படாதீர்கள், இந்த கைதியால் உங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். மனம் ஆறுதலடைந்த விமல் அவர்களுக்கு உணவளித்து உபசரித்தான். பின் விமல் தன் தந்தையிடம், அப்பா, இந்த கைதிக்கும் நாம் விருந்தளித்து உபசரித்து இருக்கிறோமே, இது நல்ல செயலா என்று கேட்டான். இது நல்ல செயல்தான். விருந்தினரை உபசரிப்பதே ஒரு வேள்வி, அதாவது ஒரு தவம். விருந்தினரை உபசரிப்பதால் வரும் பயனை நாம் அளவிட முடியாது. விருந்தோம்பலின் பயன் அந்த விருந்தினர்களின் தகுதியை வைத்து மாறும் என்று மறைமுகமாக கூறினார் விமலின் அப்பா.